தில்லை நடராஜர் திருத்தேர் ஈசானிய மூலை திரும்பியது. ஈசான மூலையில் திரும்பிய தில்லை நடராஜர் திருத்தேர்.
வேண்டாம், எடுக்காதீங்க, எடுக்காதீங்க.
2/1/2026 ஆண்டின் திருத்தேரோட்டம் தில்லை ஸ்ரீ நடராஜர் ஸ்ரீ சிவகாம சுந்தரி தாயார் திருத்தேரோட்டம் நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. ஈசான்ய மூலையில் திரும்பிய தில்லை சிவகாம சுந்தரி ஸ்ரீ நடராஜர் திருத்தேர். மக்கள் கூட்டம் தில்லையிலே. தில்லை நடராஜர் திருத்தேர். ஏன்னா ஒரு திருத்தேரானது ரெண்டு மாட வீதி மூலையிலே திரும்புவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஈசானி மூலை,
ஈசான்ய மூலை அதுவும்
இது முடிஞ்சிச்சுன்னா நடராஜர் தேர்
எங்க மீட் ஆகிறோம் பார்த்தீங்களா? சென்னையும் சிதம்பரமும் உழவார திருப்பணியில மாமி அவர்கள் இருக்காங்க பக்கத்துலயே. பாருங்க, ஈசான மூலையில சந்திக்க வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்க. 2 நாளா சிதம்பரத்தில் இருந்தோம், அவங்கள பார்க்க முடியல. உழவார பணியில மிகவும் சீனியரானவர்.
இதே முழு தேரை பாருங்க. சக்கரத்திலேருந்து ஐயனுடைய திருத்தேரை ஈசானிய மூலையில் வராருன்னா திரும்புறாரு பாருங்க, திரும்புறாரு பாருங்க. அழகு அழகு, என்ன அழகு நட பாருங்க. ஆஹா, நமச்சிவாய நமச்சிவாய. அவர் நடை அழகு, உடை அழகு, அவர் திருத்தேர் அழகு, அவர் ஆடல் ஆடல் அழகு, நடை அழகு. எப்படி வராரு பாருங்க. ராஜநடை ராஜநடை. நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
அசைந்து ஆடி வருகிறார்.
ஈசான மூலையில் திரும்பிய ஸ்ரீ நடராஜர் திருத்தேர் 2/1/2026 நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை பாருங்க. ஈசான மூலையிலிருந்து நல்ல லைட் அலங்காரத்தோடு பிரகாசமாக ராஜகோபுரம் சென்று அடைவார். ஓ, எப்படி வராரு பாருங்க.
கிட்டக்க நிக்கிறேன், கிட்ட நிக்கிறேன் பாரு, நல்லா பாரு, நல்லா.